இலங்கையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாமரை கோபுரம் தான் தென்னாசியாவின் மிக உயரமான கோபுரமாகும். அதோடு உலகின் 19வது மிக உயரமான கட்டிடமாகவும் இந்த தாமரை கோபுரம் திகழ்கின்றது. தற்போது இலங்கையின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த தாமரை கோபுரமானது 1153 அடி உயரத்தை கொண்டு காணப்படுது. 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தாமரை கோபுரத்தின் கட்டுமான பணிகள் 7 வருடங்களுக்கு பிறகு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்படுது. இந்த தாமரை கோபுரத்தை கட்டுறதுக்காக கிட்டத்தட்ட 113 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டிருக்காம். இந்த தாமரை கோபுரத்தில் மொத்தமாக 13 மாடிகள் இருப்பதோடு இலங்கையிலேயே அதிவேகமான மின் தூக்கி, அதாவது லிப்ட் வசதி இருக்கக்கூடிய ஒரே கட்டிடமாகவும் இந்த தாமரை கோபுரம் இருக்கின்றது. இந்த தாமரை கோபுரத்தின் 7வது மாடியிலிருந்து பார்க்கும்போது colombo நகரை முழுமையாக பார்க்க முடியும் என சொல்லப்படுது.